வணக்கம். இன்னைக்கு இட்லிக்கு அரிசி ஊற வைக்க போறோம். சோ எவ்வளவு ப்ரொபோர்ஷன்ல எந்தெந்த ரைஸ் ஊற வைக்க போறேன் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நான் இப்போ மொத்தமா எட்டு டம்ளர் அரிசி ஊற வைக்க போறேன். அதுல மூணு டம்ளர் வந்து வீட்டு ரைஸ், அதாவது டெய்லி நம்ம சாப்பாடுக்கு எடுத்துக்கிறோம் பாத்தீங்களா, அந்த ரைஸ் மூணு டம்ளர். ரெண்டு டம்ளர் வந்து இட்லி ரைஸ், அதுக்கப்புறம் மூணு டம்ளர் வந்து ரேஷன் அரிசி. அதுல அந்த ரேஷன் அரிசியில பச்சரிசி ஒரு ஒன்றரை டம்ளர், புழுங்கல் அரிசி ஒரு ஒன்றரை டம்ளர், அதை ஈக்குவலா நான் எடுத்துப்பேன். சோ டோட்டலி வந்து எட்டு டம்ளர் அரிசி நான் வந்து ஊற வைக்க போறேன். எட்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்தும் ஊற வச்சுக்க போறோம். அதுல கொஞ்சமா வந்து வெந்தயமும் சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வந்து நான் அரிசி உளுந்து நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்க போறேன். ஊற வச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நான் மிக்சியில தான் அரைச்சிருக்கேன். மிக்சியில அரைச்சதுக்கு அப்புறம் உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த மாவை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்ப காலையில பாருங்க, அது எப்படி வந்து உப்பி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாவுல நான் இட்லி ஊட்டி எடுத்துக்கிட்டேன். எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க நீங்களே.